சாப்பிட்டேன் பழனிசாமி சகோ, சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. அக்கா என் 3 மணின்னு சொன்னீங்க, புரியல, விளக்கம் கொடுங்க அக்கா. தங்கம்மா, 3 மணினா நம்ம உறங்கிட்டு படிக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது கோச்சிங் சென்டர் போயிருப்பீங்க இல்லையா, அங்கே வந்து இதை வந்து படிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அது வந்து நீங்கள் காலையில் 3 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு பகவான்கிட்ட வேண்டணும். பகவானே, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து நான் என்னென்ன படிச்சேனோ அது எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்கணும், நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தினமுமே வந்துட்டு இந்த பிரபஞ்சம் அந்த உங்களுக்கு பிடிச்ச சாமிக்கிட்ட நீங்கள் வேண்டிகிட்டே வந்தீங்கன்னா படிச்சு, அதுவும் நேரத்தில் படிக்கணும், வேண்டிட்டு மட்டும் நம்ம தூங்கிடக்கூடாது. சாமிகிட்ட வேண்டிட்டு படிங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பாக பகவான் வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு வழி கொடுப்பாரு. எழுதுங்க என் கல்லறையில் அவன் இரக்கம் இல்லாதவன் என்று. நீதான் செத்து போயிருவியே, அப்புறம் என்னத்தை எழுதுனா உனக்கு எப்படி தெரியும்? சூப்பர் குணாண்ணா. ஹலோ சூரியகுமார், ரவீனா கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் அப்போ வணக்கம். அக்கா மருமகள் என்ன பண்றா? அவ வந்து டிவி பத்திரிக்கா சாமி. கம்பளத்து மீடியாண்ணா அருமை, உங்கள் காதல் சிக்னல் அருமைண்ணா, சூப்பர். அடுத்து இந்த கதையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாது முறை யாரும் கேட்டா நீ உன்னோட கதையை சொல்ற பாத்துக்கோ. வணக்கம் வணக்கம். நேரலை வரும் புதிய உறவுகள் லைக் பண்ணிவிட்டு சிறிய நேரம் நேரலை காணவும், நேரலை காணவும். சூப்பர் ராஜா தங்கம்மா. காதலெனும் காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த காதலன்தான் ஃபெயிலாகிவிட்ட, நான் ஃபெயிலாகிவிட்டதால் அரேஞ்சு மேரேஜ் கோர்ஸில் சேர்ந்து விட்டேன். அரேஞ்ச் மேரேஜ் கோர்ஸில் சேர்ந்துட்டீங்களா? சரி அண்ணா, சரி அண்ணா. அக்கா, நான் லவ் பண்ண பொண்ணு 10 வருஷம் கழிச்சு பார்த்தேன், உங்களை எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு நான் படித்த பள்ளி பெயர் சொன்னாங்க. அப்போ நானே சொன்னேன், நான் தானே படித்தேன் அப்படி சொன்னாங்க. ஐயோ கண்ணன்மா. ஓகே, லவ் மீனிங் சொல்லுங்க. லவ்னா அன்பு. அதாவது வந்துட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை முன்கூட்டியே அவங்க செஞ்சிருவாங்க. நல்லா லவ் பண்றவங்க, அன்பை புரிஞ்சவங்க. இப்போ சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு கூட நம்ம சாப்பிட்டுட்டு இந்த வேலையை தான் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அது வந்து நல்ல அந்யோன்யமா நல்ல அன்பு இருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அன்பு. இப்போ எங்க தாத்தா எங்க அப்பா இருக்காங்கன்னு வைங்களே, எங்க தாத்தா வந்து இதை செய்வாரு அப்படின்னு எங்க அப்பாய்க்கு முன்னாடியே தெரிஞ்சிரும். எங்க அப்பா அப்படியே செஞ்சிரும் எங்க அப்பாயி. அதுதான் அன்பு. அதே மாதிரிதான் என் தங்கச்சி அப்படிதான். தேன் இருக்கா பார்த்தீங்களா, அவ அதே மாதிரிதான் எங்க அப்பாய் தாத்தாட்ட வளர்ந்தா. அவ எங்க அப்பாய் தாத்தா எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி என் தங்கச்சி இருப்பா. நான் வந்து அப்படிலாம் இருக்க மாட்டேன். அதுதான் அன்பு.
என்ன சொன்னாலும் நீங்கள் சொல்கிறீங்களா, சரி போ சொல்லிட்டு போங்க, திட்டுறீங்களா சரி திட்டுங்க, அதனால என்ன அப்படின்னு விட்டு கொடுத்து போகிறதா அன்பு. சிஎஸ்ஓ வயிறு வலிக்குது முடியல. ராஜாமா முத்துக்குட்டி சகோ தமிழம்மா வணக்கம் அப்படின்னு செல்ல செல்ல தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்க. எல்லோ வாங்க சகோ வாருங்கள். வணக்கம் வணக்கம். ஆர்ஆர்டி நல்லா இருக்கீங்களா? ஏன் live வரல இவ்வளோ நேரம், எங்கே போனீங்க? நீங்கள் மணப்பாறை தான் துவரங்குறிச்சி. ஆமாம், நான் துவரங்குறிச்சி தான். உங்களுக்கு எப்படி தெரியும் பழனிசாமி சகோ? இதுக்கு முன்னாடி நம்ம live வந்திருக்கீங்களா? Okay sister, good night sweet. மிக்க சந்தோஷம் சூரியகுமார், நான் மிக்க நன்றி. நான் சாப்பிட்டாச்சுமா. முகமது தம்பி சாரிடி தங்கம், நீ வந்து நேற்று வந்து எனக்கு வந்து 80 ரூபா சூப்பர் thanks போட் பண்ணினா, நான் உன்னோட பேரை சொல்லலை, நான் மறந்துட்டேன். சாரிடி தங்க பிள்ளை. உடம்பு நல்லா இருக்கா முகமதுமா?
இல்லம்மா, எனக்கு சளி பிடிச்சிருச்சுமா, செக்கு செக்குன்ட்டுமா இருக்குமா.
அங்கேருந்து என் மகன் பேசிகிட்டு இருக்கா. ஓகே, நானும் சில மணி நேரம் பேசி கொண்டிருந்தேன். இருவரும் யார் இங்கு என்ன செய்கிறீர்கள் என்று தெரியவில்லை. சரி என்று இது போதும், அப்பாவிடம் அதிகாலையில் சொல்லிவிடலாம் என்று மாடியிலிருந்து இறங்கி தூங்க போய். ஓகே, நான் சாப்பிட்டு விட்டேன். ஓகே ஓகே ஓகே, நான் சாப்பாடு விட்டேன், சாப்பிட்டுட்டேன். சரி சரி பழனிசாமி சகோ, முகமது சகோ வணக்கம். சூரியகுமார் ஓகே நித்திரை சொல்லியிருக்காங்க. பழனிசாமி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எழுதும் கமெண்ட் மட்டும் தினமும் படிங்க. புதிய உறவுகள் எழுதும் கமெண்ட் மட்டும் தயவு செய்து படிக்கவும் தங்கச்சி. சூப்பர் முருகன் கண்டிப்பாண்ணா. அருமை உண்மை பிரபஞ்சம் 3 மணி அல்லது 4 மணி. ஆமா ராஜாமா. அக்கா நீங்க தமிழ் டீச்சரா? உங்கள் தமிழ் ப்ரோ செம்ம. அப்படியா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாமி, மிக்க நன்றி தங்கப்பிள்ள. என்ன live ஒரே காதல் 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 என்று இருக்கு. ஆமா முகமதுமா. பாஷா தங்கம், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறியா தங்கப்பிள்ள? என்னோட வீடியோஸ் வந்து நீ அப்பப்போ பார்க்கலாம் பரவாயில்ல, அக்காவுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடி சாமி. குணா சகோ இனிய வணக்கம் சொல்லியிருக்காங்க. காதல் தவறா காதல் சரியா தவறா என பேசினால் வருடம் முழுவதும் பேசலாம். கண்டிப்பா சீசன் தான். ஹாய்மா வாருங்க சகோ வணக்கம் வணக்கம். பெருமாள் சகோ வணக்கம் சாமி, நல்லா இருக்கீங்களா? எனது வீட்டு ஓனர் ஒரு சத்தம்.